கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளியில் உள்ள ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் சுவாமி கோவிலின் சிறப்பு அம்சங்கள் பற்றி அந்த கோயிலினுடைய பூசாரி என்ன கூறுகிறார் என்பதை தற்பொழுது பார்ப்போம். சிறப்பு அம்சங்கள் பற்றி இதோ கோயில் பூசாரி கூறுகிறார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளியில் இருக்குது இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில். இங்கே சிறப்பு பூஜைகள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சனிக்கிழமை தோறும் சனி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பயங்கரமாக பூஜைகள் அன்னதானம் நடைபெறுகிறது. இதுக்கு குறிப்பிட்ட அப்புறமா அங்கே பாத யாத்திரை நடந்து திருப்பதிக்கு நடந்து போவாங்க. சூளகிரி, டெக்னிக்கோட்டை எல்லாமே, அத்திப்பள்ளி எல்லாம் வராங்க. நைட் தங்கிட்டு பஜனை பண்ணிவிட்டு இங்கேருந்து பாத யாத்திரை நடந்து போவாங்க. எல்லாருக்கும் நல்லபடியாக ஆசீர்வாதம் கொடுக்கும்.
ம். இங்கே சிற பஞ்சமுகி ஆஞ்சநேயர் அப்படின்றதுக்கான சிறப்பு இது என்ன சுவாமி இங்கே?
இங்கே வச்சு குருஜி ஒருத்தர் இருக்கிறாரு.
ம்.
அவர் வந்து இங்கே மூ ஏழு ஜென்மத்தில் சுவாமியாராக இருந்து இந்த வாட்டி நீயும் சுவாமியாராக இருந்து என்னை இந்த இடத்துல நீ உட்கார வச்சுட்டு போகணும்னு சொல்லி அவர் ஆட்சி காட்சி கொடுத்து அவரே இது பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அவர் சார்பாக எல்லாமே நடந்து வந்துட்டுருக்கு.
ம்.
கொஞ்ச நாள் இப்போ அவர் இருக்கார், அவர் கூட நானும் இருக்கேன். அதுக்கு அவர் காட்சி கொடுத்தது இந்த இடத்துல நான் கோயில் அமைச்சு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கணும்னு சொல்லி அதனால் அவரை நடைபெற்று வருகிறது.
ம். ம்.
கோயில் வேலைகள் நடந்துட்டுருக்கு.
இங்கே பக்தர்கள் வந்து போனாக்க பக்தர்களுக்கு என்னென்ன நிறைவேறுது சாமி இங்கே இந்த பஞ்சமுகி ஆஞ்சநேயர்?
குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை ஆகும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும்.
ம்.
நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக நல்லபடியாக எல்லாம் வேண்டுதலெல்லாம் நல்லபடியாக ஆகும்.
ம்.
எங்கெங்கிருந்து வந்து வராங்க பக்த கோடிகள்?
மூணு ஸ்டேட்லும் வராங்க. கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த எல்லாமே ஃபுல்லாக வராங்க.
இங்கே ஏதாவது நீங்கள் களி சொல்கிறீங்களா சாமி?
கனி மாதிரி எல்லாம் எதுவும் அந்த மாதிரிலாம் இல்லைங்க.
பக்தர்கள் வந்து வேண்டின்னு போகலாம்.
பக்தர்கள் வேண்டுதல் அவரோட வேண்டுதல் வச்சுட்டு போனாங்களானே அது சக்ஸஸ் ஆகிடுங்க.
அவங்க சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு இப்போ ஒரு வேறு வேண்டுதலை வச்சுன்னு போகிறாங்க.
ஆமாம், இந்த கோயில் மொத்தமாக எல்லாமே.
அந்த அதுக்கப்புறம் அவங்க வந்து இங்கே பார்க்குறாங்களா அவங்கள?
ஆமாம் ஆமாம், வந்து நிறைய பேர் வந்து சனிக்கிழமை தோறுமா இந்த எல்லாம் இந்த வேலைங்க எல்லாம் நடந்துகிட்ருக்கு.
ஓ, இப்போ பக்தர்கள் வந்து அவங்க வேண்டுதல் நிறைவேற்றுறதுனால சின்ன சின்ன வேலைங்க அவங்களே வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க.
செஞ்சு இருக்கிற வேலை சின்ன வேலைங்கெல்லாம் இந்த வேலையெல்லாம் ஃபுல்லாக நடந்துகிட்ருக்குங்க.
பண உதவி, பொருள் உதவி இந்த மாதிரி பண்ணுறாங்க.
ஆமாம், இப்போ ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்குது.
ம்.
மக்கள் எல்லோரும் வந்து உதவி பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
இன்னும் வேலை இருக்குது, எல்லாமே செஞ்சிட்ருக்கோம்.
ம். சரிங்க சார்.
சரி.